வணக்கம் நண்பர்களே. காவல்துறையில் பணியில் சேர்பவர்களை தேர்ந்தெடுப்பதிலேயே இத்தனை பெரிய முறைகேடுகள். நான் இடஒதுக்கீடு முறைகேடுகளை பற்றி கூட நான் அதிகம் கவலைப்படவில்லை. ஆனால் உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கும், அவர்கள் நிர்ணயித்திருக்கும் தகுதியை பெற்றவர்கள் மட்டுமே காவல் பணியில் சேர முடியும், காவல்துறையில் சேர முடியும் என்ற நிலை இருந்தால்தான் இங்கு நேர்மைகள், நேர்மையான மனிதர்கள் காப்பாற்றப்படுவார்கள். நியாயமாக நடக்க வேண்டும் என்ற மனிதர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு காவலர்களை தேர்வு செய்யும் இடத்திலேயே இத்தனை இழிவான, மலிவான, எந்த ஒரு சட்டபூர்வமான மனிதர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு முறையை பின்பற்றி காவலர்களை தேர்ந்தெடுத்தால் நேர்மையான காவலர்களை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இது நான் காவல்துறையின் மீது, ஒட்டுமொத்த காவல்துறையின் மீதும் நான் வைத்த குற்றச்சாட்டு அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் இத்தனை சப் இன்ஸ்பெக்டர் வேணும், இத்தனை காவலர்கள் வேணும்னு நீங்கள் நிர்ணயம் பண்ணதில் இட ஒதுக்கீடு முறையை நீங்கள் பின்பற்றவில்லை என்பதுதான் நீதிமன்றத்திற்கு குற்றமாக சென்றிருக்கிறது. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் இன்னொரு செய்தி என்ன? இடஒதுக்கீடு முறையை பின்பற்றாத அளவுக்கு அங்கிருக்கும் அதிகாரிகளோ, காவல்துறையின் அதிகாரிகளோ, அல்லது இன்று ஆண்டு கொண்டிருக்கும் கட்சியின் வெளியில் இருக்கும் பிரமுகர்களோ மறைமுகமாக அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த இடஒதுக்கீடு முறை உடைக்கப்பட்டிருக்கிறது, தகர்த்தப்பட்டிருக்கிறது, அகற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நீங்கள் தேர்வு செய்த காவலர்கள் உங்கள் இஷ்டத்திற்கு, உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றாற்போல் நடப்பவர்களை நீங்கள் காவலர்களாக காவலர்களாக அதில் இணைத்துக் கொள்ள அல்லது தேர்வு செய்ய நீங்கள் முயற்சி செய்தீர்கள். இதுதானே உண்மை. நடந்தவற்றை அப்படியே நீங்கள் உணர்ந்தால் இதுதான் உண்மை. ஆனால் இப்படி உங்களுக்கு, அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கோ அதிக அதிகாரிகளுக்கோ தங்களுக்கு வேண்டியவர்களை, தங்களுக்கு விருப்பமானவர்களை தேர்வு செய்து கொண்டு அதற்கு பலனாக, உடனடி பலனாக பணமோ வேறு எதையோ பெற்றுக்கொண்டு நீண்ட கால பலனாக இவர்கள் செய்யும் குற்றங்களுக்கு அவர்கள் ஒரு பாதுகாப்பாளனாக இருப்பார்கள் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் சட்டங்களை மீறியிருக்க வேண்டும். வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா? இது போன்ற ஆய்வு அலசல்களை நீதிமன்றம் ஒரு நாளும் செய்யாது. நீ இட இடஒதுக்கீடு முறையை பின்பற்றிருக்கீங்களா இல்லையா, ஏன் பின்பற்றவில்லை, காரணம் சொல்லுங்கள், அதோடு முடித்துக் கொண்டது நீதிமன்றம். இதெல்லாம் ரத்து பண்ணிட்டு வேற லிஸ்ட் கொடுங்கன்னாங்க. வேற லிஸ்ட்னா என்ன? தகுதி அடிப்படை இடஒதுக்கீடை மட்டும் இவர்கள் ஒரு ஒரு பயனீடு குறியாக வைத்துக்கொண்டு இவர்கள் ஆட்களை தேர்வு செய்திருப்பார்கள். ஆனால் உளவியல் ரீதியாக என்பது என்ன? ஒரு காவலர் உளவியல் ரீதியாக ஃபிட், அதாவது தேர்வு சரி தேர்வுக்கு சரியானவர், அவர் நிர்ணயித்த அந்த திறன் அவருக்கு இருக்கிறது என்பது என்ன? எந்த கால எந்த பணிச்சூழலிலும் தன்னுடைய உளம் உளமார்ந்த அந்த சக்தியை விட்டு கொடுக்காமல் நேர்மை நேர்மைக்கு மட்டுமே இடம் கொடுத்து வேறு எந்த புற அழுத்தங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சட்டத்தின்படி நடக்குவதற்கு ஒரு உள மன வலிமை வேண்டும்.
அது போன்ற காவலர்களை நீங்கள் விரல் விட்டு எண்ணி விடலாம். நான் என்னால் எழுத்துப்பூர்வமாக கூட எழுதி தர முடியும். அது போன்ற காவலர்கள் ஒரு ஸ்டேஷன்லேயே, ஒரு காவல் நிலையத்திலேயே விரல் விட்டு எண்ணும் அளவில் தான் இருப்பார்கள். தங்களை நேர்மையானவர்களாக காட்டிக்கொள்பவர்கள் என்பது வேறு, உண்மையில் நேர்மையாக இருப்பவர்கள் என்பது வேறு. இது காவல்துறையில் இருப்பவர்களை ஒற்றுக்கொள்வார்கள். நான் இன்னமும் சில மரியாதையான வார்த்தைகளில் சில ஒரு ஒரு ச நாகரிகத்தோடு காவல்துறையை விமர்சிப்பதற்கு காரணம், இன்றளவும் அதில் அர்ப்பணிப்போடு வேலை செய்பவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன். இது என்னுடைய எல்லா வீடியோவிலும் போட்டிருப்பேன். காவலர்களை இப்படி அவலமான வேலைகளை அதிகம் பேர், நூறு பேர் இருக்க காவலர்களில் ஒரு சிலர் தான் அப்படி செய்கிறாங்களா நீங்கள் சொல்ல முடியாது. மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்காங்க. எந்த பிரஜையும் இல்லாமல், நியாயத்திற்கு பணிய வேண்டும் என்ற எந்த காரணமும் இல்லாமல் விலை போகக்கூடிய காவலர்களை என்னால் அடையாளம் காட்ட முடியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இப்படி இவர்களை தேர்வு செய்வதிலேயே நீங்கள் இத்தனை கோளாறுகள், இத்தனை குளறுபடிகள், இதர் இதுக்கு இதை கண்டுபிடித்து சொன்ன உயர் காவல்துறை காவல்துறை அதிகாரி அல்ல, உயர் காவல்துறை அதிகாரி A D G P ரேங்கில் இருக்கவங்க அவங்களே கொள்ற அளவுக்கு துணிகிற ஒரு ஒரு போலீஸ் ஒரு டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குன்னு சொன்னால் இவர்கள் நக்சல்களை விட மோசமானவர்கள், நாசகார கும்பலை விட மோசமானவர்கள், தீவிரவாதிகளை விட மோசமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் தீவிரவாதிகள், நாசகார வேலை செய்பவர்கள், நக்சல்கள். நக்சல்களை நான் நாசகார வேலை செய்பவர்களாக சொல்லவில்லை. நக்சல்களிலும் சட்டத்துக்கு உட்பட்டு தங்களுடைய கொள்கைகளை நிலைநிறுத்தி கொண்டே பேசிக்கொண்டே இருக்கும் நாட்டுக்குள் இருக்கும் நக்சல்களும் உண்டு. காற்றுக்குள் ஆயுதங்களை ஏந்தி கொண்டு இந்த தன்னுடைய சித்தாந்தங்களை போராடுபவர்களும் உண்டு. ஆனால் இவர்களெல்லாம் விட ஒரு சீருடை அணிந்து கொண்ட ஒரு நக்சல்கள் தான் இந்த காவல்துறை தேர்ந்தெடுக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. காரணம், நீங்கள் ஏதோ ஒரு வகையில் காம்ப்ரமைஸ், நீங்கள் ஏதோ சம நீங்கள் சமரசம் செய்து கொண்டு காவலர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். அப்போ நீங்க யூனிஃபார்ம் போட்ட நக்சல்களை தேர்ந்தெடுக்கிறீர்களா? அவர்கள் எதற்கும் விலை போகக்கூடிய, மிக எளிதாக மனமாற்றம் செய்யக்கூடிய ஒரு பல உளவியல் பலவீனம் கொண்ட மனிதர்களைத்தான் நீங்கள் காவலர்களாக தேர்ந்தெடுக்கிறீர்களா? காரணம், நீங்கள் எந்த தகுதியை நிர்ணயிக்கிறீர்கள்? இடஒதுக்கீடு என்பது மதிப்பெண் அடிப்படையிலானது. மதிப்பெண்கள் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள், குறைந்த மதிப்பெண் பெற்றாலும் அவரை நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எடுக்கிறீர்கள். அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. நீங்கள் அது இவ்வளவு நாட்களும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருப்பவர்கள் மேலே வருவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் சில கருத்து வேறுபாடுகள், அது வேறொரு தனி சப்ஜெக்ட், இதுக்குள்ள நான் பேச விரும்பலை. ஆனால் நீங்கள் அதையும் உடைத்து, குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்களையும் அந்த மாதிரி இதையும் உடைத்து உங்களுக்கு வேண்டியவர்களை மாத்திரம் நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்றால் காவல்துறை எப்படி நேர்மையாக செயல்படும் என்று பொதுமக்கள் நம்புவார்கள்? இதிலிருந்து பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு நீங்கள் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன? ஆபத்தானவர்களையும் அவசர காலங்களில் விலகி போகிறவர்களையும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற அழுத்தங்களை வேறு சில பலன்களை பெற்றுக்கொண்டு தங்கள் பணியை சரிவர செய்யாமல் கா காற்றில் பறக்க பறக்க கடமையை காற்றில் பறக்க விடுபவர்களையும், அல்லது எந்த நே நேர்மை என்பதே நான் என் அதிகாரிக்கு நல்லவனாக செயல்படுவதுதான் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களையும் நான் இன்னொன்று கேட்கிறேன். இந்த மெத்தடெல்லாம் அவங்க பின்பற்றலை அப்படின்னா எதை பின்பற்றினாங்கன்னு நீதிமன்றம் கேட்டிருக்கணுமா இல்லையா? நீதிமன்றத்துக்கு அப்படி கேட்கக்கூடிய உரிமை இருக்குது. கேட்க மாட்டாங்க, சட்டப்படி தேவையில்லை, அதுங்கெல்லாம் வேற. ஐயா, நீங்கள் இடஒதுக்கீட்டை கடைபிடிக்கலை, ஏதோ ஐநூறு பாயிண்ட்டு சிஸ்டம் இப்போ ஏதோ ஒரு இது போட்டிருந்தாங்கல்ல, ஐநூறு பாயிண்ட்டு செமஸ்டரை இல்லை, நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டு இருந்ததுனால பாயிண்ட் ரோஸ்டர், ம் ஐநூறு பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம், இதை நீங்கள் கடைபிடிக்கலை. நீங்கள் கடைபிடிக்கலைன்னா என்ன அடிப்படையில் இந்த காவலர்களை தேர்ந்தெடுத்தீங்க? முறைகேடு நடந்திருக்கு, அதை திருத்திட்டோம். ஐயா, திருத்தினீர்கள் என்றால் எதை திருத்தினீர்கள் கேட்க வேண்டும். நீதிமன்றம் கேட்டிருக்கணும், எதை திருத்தினீர்கள்? திருத்தப்பட்ட பட்டியல் தயார்பட்டது, அதை எப்படி செலக்ட் பண்ணீங்க? திரும்பவும் நீங்கள் கூராய்வு செய்ய வேண்டியது நீதிமன்றத்தின் கேள்வி கேட்க வேண்டிய நீதிமன்றத்தின் கடமை. இல்லை என்றால் மக்கள் மன்றத்தில் நாமாவது கேட்க வேண்டும். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஜேர்னலிசம், பத்திரிகைகள் கேட்க வேண்டும். இன்று பத்திரிகைகள் என்றால் அச்சிட்டு வெளிவருகிறதோ அல்லது சேட்டலைட் வந்து ஒளிபரப்புறதோ பத்திரிகை அல்ல, யூடியூபர்ஸ் தான் நிறைய பத்தி அந்த பத்திரிகைகளுடைய இடத்தை இவர்கள் தான் நிரப்புகிறார்கள். இதை சவுக்கு சங்கர் கூட சொன்னார் ஒரு பேட்டியில், இவர்கள் பத்திரிகையாளர்கள் என்றால் நேர்மையற்ற பத்திரிகையாளர்கள் நிறைந்திருக்கிற உலகம் இது. இப்போது நம் யூடியூப் சேனல்லேருந்து, நம்மளுடைய சேனல்லேருந்து ஒரு ஒரு கேள்வி எழுப்புகிறோம். நீங்கள் இந்த இரநூறு பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டத்தை பயன்படுத்தலை, இடஒதுக்கீடை பயன்படுத்தலை, என்ன அடிப்படையில் செலக்ட் பண்ணீங்க? அப்போ யாருடைய சிபாரிசுல நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க? எல்லா சிஸ்டத்தையும் உடைச்சிருக்கீங்க. அப்போ இப்போ புது லிஸ்ட் தயார் பண்ணிட்டீங்க. இதை வந்து இடஒதுக்கீடு அடிப்படையில் இது சரி, ஏற்றுக்கொள்கிறோம். மற்ற அடிப்படையில் நீங்கள் மற்றதெல்லாம் காவ சமரசம் செய்திருக்க மாட்டீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? மற்றதுனா என்ன? உளவியல் பலம், உடல் பலம், அவருக்கு மறைமுகமாக வேறு ஏதேனும் அரசியல்வாதிகளை தெரியும், ஆட்சியில் இருப்பவர்களை தெரியும், எதிர்கட்சியை தெரியும், அந்த கட்சியை தெரியும், இந்த கட்சியை தெரியும், நாளைக்கு வரப்போகிற கட்சியை தெரியும் இருந்திருந்தால் கூட நீங்கள் சம்மதித்திருப்பீர்கள். இவர்களெல்லாம் காவலர்களாக வந்தால் நம் நிலை என்னாகும்? இன்றே நாம் தாங்க முடியவில்லை. ஒரு பிழையான ஒரு கருத்தும் இருக்கிறது, அதை நான் அந்த வீடியோவில் பதிவு செஞ்சாகணும். என்னென்னா, காவலர்கள் அயோக்கியர்களை பிடிப்பதற்கு, த தவறு செய்தவர்களை பிடிப்பதற்காக கடுமையாக நடந்து கொள்வார்கள். அதனால் அவர்கள் மற்றவர்களை எல்லாத்தையுமே கடுமையாக நடந்துக்கிட்டால் கூட நாம் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கடமையை செய்கிறார்கள். ஐயா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் தவறு செய்பவர்களை, சட்டத்தை மீறி நடப்பவர்களை கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு பயிற்சி இருக்கிறது.
சாதாரண சாமானிய மனிதர்களையும் உங்களால் உறுதி செய்யப்படாத இவர் குற்றம் செய்தவர் அல்லது அல்ல என்பதை உறுதி செய்யாத ஒரு மனிதரை பார்க்கும்போது ஒருமையில் அழைப்பது, கடுகடுவென்று எரிச்சலான துணியில் பேசுவது, முகத்தில் கடுமை காட்டுவது, அடிக்க கை ஓங்குவது, இதெல்லாம் என்ன பயிற்சி? இதை இப்போது இருக்கிற காவலர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இவர்கள் நேர்மையற்ற காவலர்களை இது போன்ற காவல் சீருடை ப பணியாளர் ஆணையம் வந்து இது மாதிரி த தகுதியற்ற காவலர்களை சேர்த்தால் எதிர்கால காவல்துறை எப்படி இருக்கும்? அந்த அந்த சிந்தனையாவது பொது இந்த பார்க்குற சேனல் பார்க்குறவங்க புரிஞ்சுக்குங்க. நாம் சந்ததிகளை இந்த காவலர்களை நம்பி தான் நாம் அடுத்த சந்ததியும் இங்கு வளர்கிறது, இங்கு பிறக்கிறது, வளர்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வாழப்போகிறது. யார? இந்த யோக்கிய சிகாமணிகளை நம்பி. ஐயா நான் சொன்னதுனால யோக்கிய சிகாமணின்னு நான் சொல்கிற ஒரு பட்டம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த சிஸ்டத்தில் குளறுபடி குற்றச்சாட்டு நடந்திருக்கிறது என்றால் இதை எப்படி யோக்கியர்கள் என்று நாம் சொல்ல முடியும்? மிக சரியான பதத்தில் சொல்வதென்றால் நாம் அச்சத்துடன் நம்முடைய வருங்கால தலைமுறையை இந்த நாட்டில் விட்டுச் செல்கிறோம். அவர்கள் இந்த காவலர்களோடு தான் வாழப்போகிறார்கள். தயவு செய்து மறந்து விடாதீர்கள். இதற்கு பொறுப்பேற்று இருப்பவர் முதலமைச்சர். வேற ஒன்றும் நான் சொல்ல விரும்பலை. அவர் வாயே திறக்கலை. விட்டது உங்க உங்கள் கருத்துக்களுக்கே விட்டு விடுகிறேன். உங்களுடைய தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.